அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தொடர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, தற்போதைய நிலை என்ன, மேல்முறையீட்டு வழக்கில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்ன என்பதை விரிவாக கூறுங்கள்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்துதான் தற்போது உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்ய மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எஸ் சூரியமூர்த்தி என்பவர் தான் இந்த மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொதுக்குழுவால் கட்சியின் பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் நேரடியாக அதிமுக உறுப்பினர்களாக அவர் தேர்வெடுக்க தேர்ந்தெடுக்கப்படவில்லை. கட்சி விதிமுறைகளுக்கு எதிராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் முதலில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அதனை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார். சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கு தொடர்ந்த குரு சூரியமூர்த்தி என்பவர் அடிப்படை உறுப்பினர் இல்ல என்பதால் அவரால் இந்த வழக்கை தொடர முடியாது என்று கூறி தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனை எதிர்த்துதான் தற்போது உச்சநீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி என்பவர் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது, அதனை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. பவித்ரா.
உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.